வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இட்லியோடு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு வதக்குற வேலையும் கிடையாது, தாளிக்கிற வேலையுமே கிடையாது. நினச்ச மாத்திரத்தில் நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இட்லியோட சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம். 4 மிளகாய் வத்தல் எடுத்துக்கலாம். அது கூடவே சின்னதாக ஒரு சொல புளியை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதையும் எடுத்து வச்சுக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அம்மியில் வச்சு இதை நல்லா பட்டு போல் நைஸாக அரைச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சோம்னா நல்லா நமக்கு நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இப்போ அது கூடவே உரித்து வச்சுருக்கிற 7-8 சின்ன வெங்காயம் வச்சுக்கலாம். ஒரு 4 வெள்ளைப்பூடு பல், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, எல்லாமே பச்சையாக தான் வைக்கணும். இப்போ இதை நல்லா தட்டி நைஸாக அரைச்சிடலாம். இந்த சட்னி வந்து அம்மியில் அரைச்சாதான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் அரைச்சோம்னா இந்த ருசி வராது. இப்போ அரைச்ச மிளகாய் சட்னியை நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அரைச்ச மிளகாய் சட்னியோடையே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து கலந்துடணும். புதுசாக அரைச்ச இட்லி மாவில் இட்லி ஊற்றி இந்த மிளகாய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். கார சட்னின்னு பயப்பட வேண்டாம், காரம் அந்தளவுக்கு இருக்காது. ஏன்னா கரெக்டாக நம்ம 4 மிளகாய் வத்தல் சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சிருக்கோம், அதுக்கேற்ற காரம் தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.